இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து kaanthari படத்தோட அப்டேட், ரெண்டாவது அப்டேட் வந்து vanangan படத்தோட அப்டேட். vanangan படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தை வந்து டிரெக்டர் Bala அவர்கள் தான் இயக்கிட்டு வராங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இந்த படத்துல ஃபர்ஸ்ட் நடிகர் சூர்யா அவர்கள் கமிட் ஆகி நடிச்சுட்டு வந்தாங்க. சில பிரச்சனைனால அந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிகர் aruvijay அவர்கள் ஒரு வித்தியாசமான ரோல்ல வந்து இந்த படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க, இந்த படத்தோட படப்பிடிப்பு கடந்த மாதமே நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு. இப்போ இந்த படம் ஜூலை மாதம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ட்ரைலர் வந்து விரைவிலே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது அப்டேட் வந்து kaanthari படத்தோட அப்டேட். இந்த படத்துல hansika அவர்கள் தான் நடிச்சுட்டு வராங்க. ஆர் கண்ணன் அவர்கள் வந்து அவரே இந்த படத்தை டிரெக்ட் பண்ணி அவரே வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி ஹாரர் கலந்த ஸ்டோரியா தான் உருவாகி இருக்கு. இந்த படம் வந்து ஜூலை மாதத்துல வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ நேற்று வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த அப்டேட்டுகள் வந்து பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.